கடவுளருள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லோருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம் அதே மாதிரிதாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன் வீடியோ முழுவதுமே பாருங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க சிம்ம ராசினாலே எப்போவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே இருக்கோம் ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது கன்னியா லக்கணத்தில் லக்கணத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார் மேச ராசியில குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அதேபோல் ராசியில் புதனும் சுக்கரனும் நினைவு பெற்றிருக்கிறார்கள் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் நினைவு பெற்றிருக்கிறார்கள் இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல இந்த இணைவில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம் அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார் மீன மீனராசியில் அமர்ந்திருக்கார் இதுதான் இந்த வருடத்தின் கிரகநிலையோட அமைப்பு ஸோ இந்த கிரகநிலையினால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் வரும் சாமி இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம் இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கார் பார்த்தீங்களா அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார் இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு சபரா ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் பணப் புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும் பணம் இல்லை என்னோட சூழ்நிலை எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிருக்கேன் உங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி பார்த்து சொன்னோம் பார்த்திங்களா இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போதுங்க அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கப் போகிறது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம் பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழிற் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது சரி நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்க ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும் சரி இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம இந்த நீர்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது கடல் சார்ந்த பிரச்சனைகள் மழை அதிகமாக பேஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம் பேரிட இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது வியாதிகள் சிறு சிறு வியாதிகள் புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மலை சார்ந்த பகுதியில் இருக்கவங்க கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம் இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அடுத்து ராகேது பகவான் இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து நூறு ராசி கிடக்கிறார் ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசிர்வாதம் இருக்கப் போகிறது ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடைய போகிறது என்பதை பார்க்கிறோம் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத

இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை யார் யாரெல்லாம் சரியான முறையில மக்களுக்கு சேவை செய்வதையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு அதே போல் இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும் அந்த விலை உயர்வுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம் ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும் ஏதாவது கண்டுபிடிப்பாங்க அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது கிரகநிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம் பீகார் மும்பை இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி உளுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம் அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம் தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம் அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன் வாங்க பன்னெண்டு ராசினியர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை

விருச்சகராசினியர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறது விருச்சகராசிக்காரர்கள் ஏற்கனவே நீங்கள் கடந்த ஒரு இரண்டு வருட காலமாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தெல்லாம் கடந்து ஒரு ஆறு மாதம் நிம்மதியாக இருந்தீங்க திரும்பவும் அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு மன அழுத்தத்தோடையே பயணிக்கக்கூடிய ராசியில் இரண்டு ராசியில் ராசி முதல் ராசின் கூட சொல்ல முடியும் அந்த அளவுக்கு ஒரு ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு மன அழுத்தம் கடுமையான ஒரு உழைப்பாளி கடுமையாக போராளி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அன்பான்ந்த நமது விருச்சகராசினியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாற்றங்களை கொடுக்கப் போகிறது என்னென்ன நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதை பற்றி தற்போது பார்க்க போகிறோம் விருச்சக ராசி யாருடைய ராசி அந்த ராசியின் அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராசி வந்து செவ்வாய் பகவானின் ராசி காலபுருஷனின் என்று சொல்லுவோம் அதாவது காலபுருஷன்னா ஒவ்வொரு ராசி முதல் ராசியில் பன்னெண்டு ராசி காலபுருஷன் ராசி அப்படின்னு சொல்லுவோம் இந்த ராசியில் எட்டாம் ராசியாக வரும் நமது விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மன அழுத்தம் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை வந்து கொண்டே இருக்கிறது அது என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மட்டும் சில மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது இது மாறுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மாற்றம் உண்டா அப்படிங்கிற கேள்விக்குறி உங்கள் மனசில் இருக்குது உறுதியாக மாற்றம் ஒன்றுங்க நம்பிக்கையாக சொல்கிறேன் நம்பிக்கையாக இருங்க இந்த வருடம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும் வருடம் என்பதை சொல்லலாம் ஏன்னா இந்த விச்சகராசி அதிபதி செவ்வாயொலி பார்த்தோம் விச்சகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நமது விருச்சகராசியில் இருக்குது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் விஷா விருச்சகராசியில் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரம் மிகப்பெரிய ஒரு பரிசுத்தமான சிறப்பான நட்சத்திரத்தில் அனுஷ நட்சத்திரம் மிகப்பெரிய சிறப்பு அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் தான் அனுஷ்ட நட்சத்திரம் அனுஷ நட்சத்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் நமது தான் இருக்குது அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டே நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் புதன் பகவானி நட்சத்திரம் கோட்டை கட்டி தான் கேட்டை நட்சத்திரக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க அதை கேட்டவாறு புதன் பகவானி நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் நமது ராசியில் இருக்கிறது இப்படி மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்களை கொண்ட நமது விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய மாற்றம் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது உங்களுக்கு கடந்த மன அழுத்தம் ஏற்கனவே இருக்குது இந்த கும்பத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்காரு தன்னுடைய பத்தாம் பார்வையின் மூலமாக சனி பகவான் எங்கே உட்கார்ந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது சனி பகவான் பார்வையும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்போ இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதாவது விருச்சக ராசியிலேருந்து கும்பராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான்காம் ராசியாக வருகிறது அப்போ நான்காம் இடத்தில் உட்கார்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியை தன்னுடைய பத்தாம் பார்வை மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறார் சரி பார்க்காருன்னா ஒரு கிரகம் அந்த இடத்த பார்த்துட்டா கூட நம்ம நிம்மதியாக ஏற்போன்னு சொல்லிடலாம் ஆரம்பத்தில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இல்லை ஆனால் கவலைப்பட தேவை இல்லை மே மாதத்துக்கு மேலே உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பது மூலம் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் செயல் கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன் என்னோட என்னுடைய முயற்சிக்கு மட்டும் தோல்வி வருது அப்படிங்கிற சிந்தனையில் இருக்கும் நமது விருச்சகராசி அன்பர்களுக்கு முயற்சி கேற்ற வெற்றியை கொடுக்கும் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதி வச்சுக்கோங்க என்னடா போராட்டம் போராட்டம் நான் போராடிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்ம விருச்சகராசிக்காரர்கள் போராட்டம் இல்லை இந்த வருடத்தில் நான் நினைத்த விஷயத்தை முடித்து காட்டினேன்னு சொல்லி சொல்லுவீங்க கண்டிப்பாக காரணம் குருவின் பார்வை உங்கள் ராசியில் விழுகிறது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் விழுகிறது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குருவின் பார்வை மே மாசத்துக்கு மேலே இருப்பதினால் வெற்றி வெற்றி லாபம் வெற்றி என்ற முயற்சிக்குரிய காலம்தான் நமது விருச்சகராசிக்காரர்களுக்கு ஏன் ராசிக்கு மட்டும் இவ்வளவு தூரம் ஆணித்தரமாக கொஞ்சம் அழுத்தமாக சொல்றேன் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கவலையும் கஷ்டமும் மன வருத்தமும் நீங்கள் பெற்றிருந்தீர்கள் என்னடா இந்த வாழ்க்கை என்ற சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இது தாண்டா உன் லட்சியம் இதுக்கான ஒரு வெற்றி உனக்கு உண்டுங்கிற குரு உங்களுக்கு தன்னுடைய பார்வையின் மூலமாக கொடுக்க போகிறார் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்குன்னா அந்த எவ்வளவு தாக்கம் இருக்கோ அந்த சனி பகவானின் பார்வையை குரு பார்க்கும் பொழுது தாக்கம் வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும் அப்போ உங்கள் ராசியை சனி பகவானும் பார்ப்பாரு இங்கேருந்து குரு பகவானும் பார்ப்பாரு ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக பார்ப்பது மூலம் உங்களுக்கு வெற்றி உறுதியாக உண்டு நம்பிக்கையுடன் செயல்படுங்க இவள் நாள் பயந்து பயந்து யோசித்து யோசித்து செஞ்சுக்கி பார்த்தீங்களா இந்த வட்டம் பயப்பட தேவையில்ல துணிஞ்சு நீங்கள் செய்வீங்க துணிச்சல் மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரருக்கு கல்யாணமாகாமல் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்திருப்பார் உங்கள் மூத்த சகோதரன் சரி உங்கள் கூட பிறந்த உடன்பிறப்புகளுக்கு இளையவங்களாக இருந்தாலும் சரி மூத்தவங்களாக இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன அழுத்தத்தில் இருந்திருப்பாங்க இந்த மன அழுத்தம் விலகப் போகிறது அதுவும் இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டுச்சு அந்த மன அழுத்தம் இப்போ காணாம போகுது அவங்களும் உங்களை மாதிரியே தன்னம்பிக்கையுடன் புத்துணர்ச்சியுடன் செயல்படக்கூடிய காலகட்டமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் ஏற்பட்ட பங்காளி பிரச்சனையிலிருந்து இந்த வட்டம் ஒரு தீர்வு கிடச்சி நீங்கள் மூணு பேருமே ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலை உண்டு உங்களுக்கு இளைய சகோதரம் இருந்தாலும் அவங்க கூட பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த வருடத்தில் அந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வச்சு நம்ம அண்ணன் தானே அப்படின்னு எடுத்துக்கிடுவாங்க மூத்த சகோதரம் இருந்தால் நம்ம தம்பி தானே சொல்லி எடுத்துக்கிட்டு உங்களை புரிஞ்சு மே மாதத்துக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு நீங்கள் விட்டு கொடுத்து அவங்க கூட பேசுவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன தொழிலில் லாபங்கள் உண்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியில் வெற்றி உண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பும் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்னன்னா உங்கள் மனசை அலைய பாய விடக்கூடாது அப்படியே நிதானமாக பர்ஃபெக்டாக செஞ்சீங்கன்னா நான் சொன்ன அத்தனை விஷயம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் வருடங்க இந்த வருடம் தான் நிம்மதியாக இருக்கேன் இந்த வருடம் தான் நான் கொஞ்சமாக சிறப்பாக இருக்கேன் அப்படிங்க சொல்லக்கூடிய காலகட்டம் ரொம்ப தூரம்லாம் கிடையாது மே மாதம் ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது அதுவும் நமது அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்தே நீங்கள் அந்த ஃபீல் பண்ணுவீங்க ஒரு மாற்றம் வந்துருச்சுடா நம்ம வாழ்க்கையில் பரவாயில்லடா நம்மளும் ஜெயிச்சிட்டோம்டா நம்மளும் தைரியமாக நிற்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து ஏற்படுகின்றது ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதை நம்ம ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் எத்தனை சோசியேட்டை போனாலும் எனக்கு மட்டும் ஒரு சரியான தீர்வு கிடைக்கல நினைக்கிற உங்களுக்கு இந்த வீடியோ பதிவே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கும் சிறப்பான செயல்பாடை கொடுக்கும் என்று உறுதியாக கொடு சொல்கிறேன் இந்த வருடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அதாவது கொஞ்சம் எச்சரிக்கை ஏதாவது ஒரு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்திங்கன்னா மற்றவர்கள் குடும்ப விஷயங்களை தலையிடக்கூடாது வேறு ஒன்றுமே கிடையாது மா ஒரு ஒன் உங்களுடைய நண்பனுக்கு பிரச்சனை அவங்க கனவு மனைவிக்குள்ளே பிரச்சனை நீங்கள் போய் தலையிட்டு பேசக்கூடாது அதே போல் உங்களுடைய பக்கத்துக்காரங்கள் பிரச்சனை ஏதோ மேபி ஒருத்தவங்களுடைய குடும்ப விஷயத்தில் மட்டும் நீ தலையிடாமல் இருந்தீங்கன்னா அதுவே சிறப்பு உங்களுடைய வேலை உங்களுடைய செயல்பாடு உங்களுடைய லட்சியம் அதுக்கு மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க மாணவர்கள் கல்வியில் மிக கவனமாக நிதானமாக எழுதக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்போ படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க உங்கள் அறிவு ஆற்றல் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும் மறதியெல்லாம் எல்லாம் கலந்து ம மறதியெல்லாம் ஓடி போய் நீங்கள் அப்படியே படித்ததை அப்படியே எழுதக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் அதற்கு நீங்கள் உங்கள் மனநிலையை சரியான நிலையில் வைத்தால் உங்களுக்கு புதனுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியில் தான் புதன் பகவானும் சுக்கர பகவானும் அமர்ந்திருக்கிறார் அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் மிகப்பெரிய ஒரு சிறப்பான தன்மைகள் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு மாணவர்கள் உறுதியாக கல்வியில் வெற்றி பெறுவீர்கள் ஆனால் அதற்கான சூழ்நிலையை நீங்கள் ஒரு திட்டமிடுதல் மூலமாக வெற்றி பெற முடியும் திட்டமிடுதல்னா அது சில கடின போராட்டம் இருக்கும் பரீட்சையில் பாஸ் ஆ பாஸ் ஆகிருவிங்க ஆனால் போராடி ஃபைனல் ஸ்டேஜில் போய் மார்க் வேண்டிய சூழ்நிலை வரும் ஸோ அப்போ நீங்கள் திட்டமிட்டு கரெக்டாக படித்து டயத்துக்கு போனீங்கன்னா புதனுடைய அப்படியே பவர் கிடச்சி படித்ததை அப்படியே எழுதி சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க சரியா இதுதான் கவனமான விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிவெயிர் பிரச்சனை சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படும் சரியா ஸ்டொமக் பெயின் ஏற்படும் அதாவது அடிவெயிர் பிரச்சனை ஸ்டொமக் பெயின் சம்மந்தப்பட்டது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும் இதெல்லாம் கரெக்டான முறையில் கவனமாக நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கான மருத்துவரை பார்க்குறது அந்த கிரகத்துவம் சம்மந்தப்பட்ட காரத்துவம் என்ன இப்போ அந்த கிரகங்களால் ஏற்படுகின்ற தாக்கத்தை எப்படி சமாளிக்கலாங்கிற அந்த காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு அதற்கான வழிபாடு முறைகளை பின்பற்றினீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒரு சந்தோஷமான நிலை அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் நீங்கள் சொல்லுவீங்கிறத உறுதியாக சொல்கிறேன் இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கால ஒரு நெய் தீப விளக்கு அதாவது நெய் தீபம் அப்படின்னு சொன்னால் உறுதியாக கடையில் நெய்யை வாங்கி கொண்டு அது ஒரு விளக்கு மண் விளக்கு வாங்கி அதன் மூலமாக தீபம் ஏற்றுவது தான் சிறப்பான வழிபாடு நெய் தீபங்கிற வெறும் விளக்கை வாங்கி போட்டிங்கன்னா அது நெய் தீப விளக்கு இல்லைங்க அதனால் முடிஞ்சளவு நெய் தனியாக விளக்கு தனியாக வாங்கிட்டு திரி வச்சு போட்டு மனசார அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அந்த விளக்கு போடுறதுக்கு நீங்கள் சொல்லுச்சிங்கன்னா தான் உங்களுடைய தீப ஒளியானது இறைவனுடைய சென் இறைவன் சென்றடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில தீப ஒளியை ஏற்றும் என்று கூறிக்கொள்கிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் பதினோரே நாளில் உங்கள் ஏ டு இசட் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலைக்கான காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம் மூலிகை பரிகாரம் பூஜை பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு அதிசயம் நிகழ்த்தும் எட்சிணி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை